உங்கள் வீட்டில் யாராவது திடீரென, என்னங்க இது, ஒரு மருத்துவரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உடல் வலி, ஒரு அசதி, ஒரு சோர்வுன்னு சொல்றாங்களா? இல்லைங்க, உங்க தொழில்ல, உங்க வியாபாரத்துல, உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரவேண்டிய இடத்துல தொடர்ந்து தடைகள், பின்னடைவுகள், எதிர்பாராத சிக்கல்கள் வந்துட்டே இருக்கா? இதையெல்லாம் பார்த்துட்டு இது யாருடைய பொறாமையோ, யாருடைய கண் திருஷ்டியோ, நமக்கு ஏதாவது சூனியம் வச்சுட்டாங்களோன்னு மனசுல ஒரு சந்தேகம், ஒரு பயம் வருதா? ஒருத்தரோட பொறாமை பார்வை, ஒருத்தரோட தீய எண்ணம், ஒருத்தரோட சூழ்ச்சி நம்ம வாழ்க்கையோட ஓட்டத்தையே மாத்திப் போடும் சக்தி கொண்டதுன்னு இஸ்லாம் சொல்லுது. இதிலிருந்து நம்மளை நாம பாதுகாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா எப்படி? அதுக்குத்தான் allah நமக்கு ஒரு மகத்தான ஆயுதத்தை, ஒரு அபாரமான பாதுகாப்பு கவசத்தை அருளியிருக்கான். அதுதான் சூரத்துல் ஃபலக். சூரத்துல் ஃபலக் இந்த பெயர் கேட்கவே ஒரு புத்துணர்ச்சி தருது இல்லையா? ஃபலக் அப்படின்னா விடியற்காலை அல்லது பகல் வெளிச்சம்னு அர்த்தம். இருளை பிளந்து கொண்டு வரும் அதிகாலை வெளிச்சம் எப்படி எல்லா பயங்களையும் இருளின் தீங்கையும் விரட்டி அடிக்குதோ, அதே மாதிரி இந்த சூரா நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் எல்லா இருளையும் எல்லா தீங்கையும் விரட்டியடிக்கும். இது திருக்குரானோட நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம். இந்த சூரா மக்காவில் அருளப்பட்டது. இது வெறும் ஐந்து சிறிய வசனங்களைக் கொண்டது. சின்ன சூறாதான், ஆனா இதன் சக்தி மலைக்கும் சமுத்திரத்துக்கும் சமம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுக்கு எப்போதாவது ஒரு காயம் ஏற்பட்டால், ஒரு பாதிப்பு ஏற்பட்டால், ஒரு சோர்வு ஏற்பட்டால், இறுதியாக இந்த இரண்டு சூறாக்களை ஃபலக் மற்றும் நாஸ் ஓதி தன் உதட்டில் இட்டுக்கொண்டு தன் கைகளை உடல் முழுவதும் தடவிக்கொள்வார்கள். பாத்தீங்களா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களே இதை ஒரு ஆன்மீக மருந்தாக, ஒரு பாதுகாப்பு கவசமாக பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் நம் ஆன்மீக ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ். ஒரு சின்ன காயம் வந்தா எப்படி நாம உடனே மருந்து போட்டு கட்டுறோமோ, அதே மாதிரி மனசுக்கோ உடம்புக்கோ வாழ்க்கையிலோ ஒரு சின்ன நெருடல் வந்தா உடனே நாம ஓத வேண்டிய சூரா இது. நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். இந்த முதல் வசனமே ஒரு சக்தி வாய்ந்த பிரகடனம். நாம் யாரை நோக்கி பாதுகாப்பு தேடுகிறோம்? இருளை நீக்கி பகல் வெளிச்சத்தை கொண்டு வரும் வல்லமை படைத்த இறைவனிடம். அதாவது எந்த சக்தி இருளையும் பயத்தையும் நீக்கி ஒளியை கொண்டு வர முடியுமோ அந்த வல்லமை படைத்த இறைவனிடம் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம்.